யோ, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, மயிறு மாதிரி பேசின்னு இருக்கிற.
என்ன சூழ்நிலை இது? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
சென்னையிலிருந்து சேலத்துக்கு போகக்கூடிய வழியில் நடிகர் ஜீவாவுக்கு ஏற்பட்ட விபத்து இப்போ பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. actor jeeva அவரது மனைவி சுப்ரியா கூட காரில் போயிட்டு இருக்கும்பொழுது பைக் ஒன்று குறுக்க வந்திருக்கு. அப்போ பைக்கில் மோதாமல் இருக்க காரை திருப்பியிருக்காங்க. அப்படி காரை திருப்பும் பொழுது சாலையில் உள்ள தடுப்பு சுவர் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துல இருந்து அதிர்ஷ்டவசமாக நடிகர் ஜீவா மற்றும் அவரது மனைவி சுப்ரியா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிறு காயமும் இல்லாமல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காங்க. இதில் விபத்துக்குள்ளான ஜீவாவுடைய காரோட முன்பகுதி மட்டும் ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கு. சின்ன சேலத்தில் ஏற்பட்ட இந்த விபத்துக்கு உடனடியாக காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தி நடிகர் ஜீவாவையும் அவரது மனைவியும் வேறு ஒரு காரில் திருப்பி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த விபத்து நடந்த அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பொதுமக்களில் ஒருத்தர் நடிகர் ஜீவா கிட்ட செல்ஃபி கேட்டதாக சொல்லப்படுது. அதனால் கடுப்பான ஜீவா பார்த்தீங்கன்னா கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த நபரை திட்டியிருக்காரு. ஜீவா திட்டின அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது.
யோ, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, மயிறு மாதிரி பேசின்னு இருக்கிற.
என்ன சூழ்நிலை இது? என்ன பேசிட்டு இருக்கீங்க?